வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இறை அருளுடனும் குரு அருளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையட்டும். உலகம் எங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை காண்போம். ஸ்ரீ குரோதி வருட தை மாதம் 30ஆம் நாள் 12/2/2025 ஆங்கிலத்தில் புதன்கிழமை. இன்றைய நாளுக்கான திதி இரவு 7:23 வரை பௌர்ணமி திதியும் அதன் பின்பு பிரதமை திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் இரவு 7:36 வரை ஆயிலிய நட்சத்திரமும் பின்பு மக நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் காலை 8:07 வரை சௌபாக்கிய நாம யோகமும் பின்பு சோபன நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 7:06 வரை பத்திரை கரணமும் இரவு 7:24 வரை பவக்கரணமும் பின்பு பாலவக்கரணமும் காணப்படுகிறது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரையும் மாலை 4:30 முதல் 5:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மதியம் 12:25 முதல் 1:54 வரையும், யமகண்டம் காலை 7:57 முதல் 9:26 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை 10:56 வரை முதல் மதியம் 12:25 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் சூலம் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் முக்கியமாகவும் பயணிக்க இருப்பவர்கள் பாலை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினம் சொல்லுவாங்க. ஆண்டோர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அதாவது முன்னோர்கள், தெய்வ வழிபாடில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க என்னென்னா, 12 பௌர்ணமி தொடர்ந்து 12 பௌர்ணமி ஒரு ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி அடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 12 பௌர்ணமி கோயிலுக்கோ ஒரு தெய்வ ஸ்தலத்துக்கோ போகிறது, தொடர்ந்து போகிறது கொஞ்சம் சில தடைகளையும் சில விதமான தடங்கல்களையும் காட்டும். அந்த தடங்களையும் தடைகளையும் மீறி ஒரு பலத்தோட ஒரு மன உறுதியோடு நீங்கள் அங்கே போகிற நேரத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தெய்வ வழிபாடுகள் சிறப்பை தரும், குலதெய்வ வழிபாடுகள் சிறப்பை தரும். இன்று முழு சந்திரன் வானில வரக்கூடிய நாள். இரவு 7:21 வரை பௌர்ணமி காணப்படுகிறது. அதற்கு பின் பிரதமை ஆரம்பிச்சிடும். அப்போ முழு சந்திரன்கிட்ட நம்ம எது பிரார்த்தனை பண்ணாலும் கிடைக்குங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது சம்மந்தப்பட்ட நிறைய காணொளிகளை யூடியூப்பில் போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து அந்த மாதிரியான தியான முறைகளையோ பூஜை முறைகளையோ வழிபாட்டு முறைகளையோ நீங்கள் செய்து இன்றைய நாளில் உங்களுக்கு தேவையான அவசியமான விடயங்களை, நியாயமான விடயங்களை பிரபஞ்சத்திடமிருந்தும் இறைவனிடமிருந்தும் பெறலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌர்ணமி. நான் எப்பயும் எல்லாருக்கிட்டையும் சொல்கிற ஒரு விஷயம், ஒரு அடைக்கப்பட்ட ரூமில் ஒரு துளி வெளிச்சம் கூட இல்லைன்னா கூட ஒரு பொருளையும் நம்ம பார்க்க முடியாது. அதே போல் அதே அறையில் 4 சுவர்கள்லையும் அதிப்பிரகாசமான, அதாவது கிரிக்கெட் ஸ்டேடியம் மைதானங்களில் போடப்படக்கூடிய வெளிச்சத்தை தரக்கூடிய லைட் மின்குமிழ்களை ஒளிர செய்யும் போதும் நம்மளால் எதையும் பார்க்க முடியாது. அதிக வெளிச்சத்துலேயும் எதையும் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் அதிக வெளிச்சத்துலையும் பார்க்க முடியாது, வெளிச்சம் இல்லைனாலும் பார்க்க முடியாது. அப்போ இன்றைய நாளில் அதிக வெளிச்சமாக இருக்கிறது. பௌர்ணமி சிறப்புன்னு சொன்னாலும் புதிய விடயங்களை ஆரம்பிப்பதோ அல்லது இன்று பிறக்கும் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் அதிக வெளிச்சம் இருப்பதனால அவர்கள் தெளிவான பாதையில் செல்ல முடியாத சூழ்நிலைகளும் இருக்கும். அப்போ அதுகளை நம்ம சரியாக அறிந்து தெரிந்து செயற்பாடுகளை செய்யும்போது நாளுக்குரிய வெற்றிகளும், ஒரு ஜாதகத்தில் பௌர்ணமி திதியில் பிறந்தவரும் அதுக்கான சரியான விடயத்தை அறிந்து அதுக்கான பரிகாரத்தை செய்யும்போது அவருக்கு வாழ்க்கையில் வெற்றியும் கிடைக்கும்.
அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் மகா திசை மற்றும் புத்தி அடிப்படையிலையும் லக்னம் அடிப்படையிலும் சில சில பலன்களில் வேறுபாடும் மாற்று கருத்தும் காணப்படும். இன்று மேசராசி நேர்களே, இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தாய் அவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லலாம். அந்த வார்த்தை உங்களுக்கு மனக்கசப்பையும் மனக்குழப்பத்தையும் கொடுக்கலாம். இல்லை உங்களை புரிஞ்சு கொள்ளாமல் பேசலாம். ஏதோ ஒரு நடக்க போகும், ஏதோ ஒரு விஷயம் அவங்க தாய்ங்கிற ரீதியில் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறது அது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அமைதியாக செல்ல வேண்டிய ஒரு நாளாக இருக்கிறது. அதோட தாயின் உடல்நிலைகளில் ஏதாவது பாதிப்புகளோ மனநிலையில் ஏதாவது பாதிப்புகளோ தென்பட்டால் உடனடியாக வைத்தியரை நல்குவது சிறப்பாக இருக்கும். அதே போல் தன்னுடைய கணவனாக இருக்கின் மனைவி, மனைவியாக இருக்கின் கணவன், தன்னுடைய லைஃப் பார்ட்னர்னு சொல்கிறவங்ககிட்ட தாரம், இவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக இன்றைக்கி இருக்க வேண்டிய நாள். அவங்களுக்கு உடல் உபாதைகளையோ இல்லை மன உபாதைகளோ மனத்தில் ஏதாவது சந்தேகங்களோ குழப்பங்களோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சப்போர்ட் அனுசரணையாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய அனைத்து எதிர்மறையான விடயங்களையும் பிரதிகூலமான விடயங்களையும் மாற்றி அமைத்து கொள்ள பெண் தெய்வ வழிபாடு, ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் மற்றும் எப்போவும் நான் சொல்கிறது தான் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விடயம் நன்மையாகவும் அனுகூலமாகவும் நேர்மறையாகவும் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது ரிஷப ராசி நேர்களே, இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் முயற்சிகள் வெற்றி. சகோதர சகோதரிகள், அதாவது முக்கியமாக தம்பி தங்கச்சிக்கு இடையிலே அந்நியோன்யங்கள் பெருகும். அவர்கள் வாழ்க்கையும் சிறப்படையும். கல்வியில் சித்தி அடைகிறது, வெளிநாடுகள் செல்வது, வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, உங்களோட முயற்சிக்கு அங்கீகாரம் மற்றும் உங்கள் பயணங்களில் வெற்றி, இப்படி பல சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அதாவது தடைகள் விளங்கி வெற்றிகளுக்கான பாதைகள் பிறக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் வரக்கூடிய சகல நன்மைகளையும் பெருக்கிக் கொள்வதும் அந்த நன்மைகளில் வெற்றிகள் அடைவதற்கும் முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது இந்த நாளில் சிறப்பை மேலும் தக்க வைத்துக் கொள்வதற்கும் பெருக்கிக் கொள்வதற்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்து மிதுன ராசி நேர்களே, உங்கள் குடும்பத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அப்படின்னா நீங்கள் ஒரு கருத்தை முன்வைக்க அந்த கருத்துக்கு எதிர்மறையான கருத்துக்களை உங்கள் வீட்டில் இருக்கவங்க சொல்லலாம். அப்போ எதிர்மறையான கருத்துகள் வரும்போது ஒரு நிமிடம் ஆலோசனை செய்யணும். ஏன் எதிர்மறையான கருத்து வருது? உங்கள் கருத்துக்கு எதிர்மறையான கருத்து வருதுன்னா ஒன்று அவங்களுடைய புரிதலில் பிரச்சனை இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வைக்கிற கருத்தே தவறான கருத்தாக இருக்கும். முதல்ல அதை தெரிவு செய்யணும், அதை சரி செய்யணும். முதல்ல அதை அதாவது எது அவங்க புரிதலில் பிரச்சனையா இல்லை உங்களோட கருத்தில் பிரச்சனைன்றதை தெரிவு செய்கிறது, ஆலோசனை பண்ணி இதுதான் அப்படிங்கிறத தெரிவு பண்ணிட்டீங்க, தெளிவாயிட்டீங்க. அப்போ தெளிவானதோ அதுக்கு அங்கிட்டு அதை சரி செய்யணும். அவங்களுக்கு விளக்கம் குறைவாக இருந்தால் அந்த விளக்கத்தை இன்று நீங்கள் சொன்னாலும் அவங்க புரிஞ்சு கொள்கிற நிலைமையில இல்லை. ரைட், அவங்களுக்கு தெரிஞ்சது அதுதான் அப்படின்னு அடுத்த வேலையை பார்க்க போங்க, எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. நாள் வரும், அந்த நாளில் நீங்கள் அதுக்கான விளக்கத்தை கொடுக்கலாம். இல்லை உங்களுடைய கருத்தே பிழையாக இருந்தால் அதை மாற்றிக்கொள்வதற்காக மாற்று ஆலோசனைகள் செய்ய வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அதே மாதிரி இருப்புக்களில் கையில் இருக்கக்கூடிய சேமிப்புகளில் கை வைக்காமல் இருக்கிறது நல்லது. இன்றைய நாளில் சேமிப்பில் அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு செலவு செய்கிறது, சேமிப்பில் இருக்க ஒரு விஷயத்தை கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு முதலீடு செய்கிறது, அதுகளெல்லாம் இன்று செய்யாமல் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அது இந்த நாளை வரக்கூடிய சகல எதிர்மறையான விடயங்களையும் மாற்றி அமைத்து கொள்ள மகாவிஷ்ணு வழிபாடு, புதன் பகவான் வழிபாடு, கருணநாதன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் வரக்குள்ள அனைத்து விடிகளையும் நேர்மறையாகவும் அனுகூலமாகவும் மாற்றி அமைத்து கொள்ளலாம். அடுத்து கடக ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில சில குழப்பங்கள் ஏற்படும். இதை இப்படி செய்வோமா, அதை அப்படி செய்வோமா, இல்லை இது செஞ்சால் சரி வருமா, இந்த எங்களோட திறமையை எப்போ தான் அங்கீகாரம் கிடைக்கும், எங்களோட முயற்சி வெற்றி வருமா, பரீட்சையில் பாஸ் ஆகுவோமா, காதலை சொன்னால் காதல் ஏற்றுக்கொள்வாரா, காதலன் ஏற்றுக்கொள்வாரா, இப்படி நிறைய விஷயங்கள் மன ரீதியாக உங்களுக்கு கேள்விகளாக வரக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் இன்று உங்களுக்கு கிடைக்காது. காரணம் என்னென்னா, இந்த கேள்விகள் உங்கள் மனதை குழப்பிடும். அதாவது குழம்புன கொட்டையில் மீன் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. குழம்புன குட்டையில் மீன் பிடிக்க முடியாது அப்படின்னு. ஏன்? தெளிவாக இருந்தால் தானே மீன் இருக்கிறதா தெரியும். அப்போ இன்றைக்கி நீங்கள் குழப்பமாக இருப்பீங்க. அப்படி குழப்பமாக இருக்கிற நீங்கள் இன்றைக்கு அந்த முடிவுகளை எடுக்கக்கூடாது. ஆலோசனைக்கு வரும், சரி இன்றைக்கி அதை பற்றி இப்போ யோசித்து என்ன செய்ய போகிறது, வேற ஒரு நாள் பார்த்துக்கொள்ளும் அப்படின்னு கடந்து போய்கிட்டே இருங்க. அப்படி நீங்கள் கடந்து போயிட்டாலே உங்களுக்கான இது இல்லை. உடல் ரீதியாக சில உபாதைகள் வந்தாலும் அந்த உபாதைகளையும் இன்றைக்கு சரியாக மருத்துவ சிகிச்சை எடுத்துருங்க. இன்றைக்கு போகலாமா வேணாமா அப்படின்னுலாம் யோசிக்காதீங்க. வருத்தம் வருதா போயிட்டு ஒரு தடவை செக்கப், மருத்துவரிடம் ஆலோசனை எடுத்துட்டிங்கன்னா இன்றைய நாள் அந்த பிரச்சனை அப்படியே சரியாக போயிடும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல இன்னல்களிலிருந்து விடுபட்டு மேலும் இந்த நாள்களை உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாளாகவும் அனுகூலமான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள சந்திர பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, ஆதி பராசக்தி வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு செய்வது இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பாக தரும். அடுத்து சிம்ம ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள், மன மகிழ்ச்சி பெறக்கூடிய நாள். அதாவது ஒரு நீண்ட நாளாகவே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சந்தோஷங்கிறது, சுகங்கிறது, வெளியே போவீங்க, பழகுவீங்க, எல்லாமே செய்வீங்க. ஆனால் அது முழுமை அடையாது ஏதோ ஒரு தடையை காட்டிக்கிட்டு இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த முழுமை பேறு, அதனுடைய வெற்றித்தன்மை அப்படிங்கிறது முழுமையாக இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கும். பயணங்களில் வெற்றி, வெளிநாட்டு பயணங்கள் போகிறதுக்கான அனுமதிகளோ இல்லை இன்றைக்கி போகக்கூடிய சூழ்நிலைகள் அதுக்கான விசா அனுமதி கிடைச்ச நாளாக இருக்கும். அல்லது உங்களுடைய செலவுகள் அப்படிங்கிற இதில் வீண் விரயங்கள் வர வேண்டிய ஒரு இடத்துல, நஷ்டங்கள் வர வேண்டிய இடத்துல நஷ்டங்கள் தடைப்படலாம். இப்படி பல விதத்தில் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் நிறைவான தூக்கத்தையும் நிம்மதியும் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல யோகத்தையும் நீங்கள் மேலும் பேணி பாதுகாத்து கொள்ளவும் அதை தக்க வைத்து கொள்வதற்கும் சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மற்றும் கன்னி ராசி நேர்கள் இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கணவரோ மனைவியோ கொஞ்சம் மனக்குழப்பத்தில் இருக்க போகிறாங்க. அவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை தடிமனான ஒரு வார்த்தையை, உங்களை மனசு நோகக்கூடிய மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல நேரிடும். அப்படி சொன்னாலுமே நீங்கள் இந்த அவங்க பேசலை, அவங்களுக்கு மேலே உள்ள ஏதோ ஒரு சக்தி அப்படி அவங்கள தூண்டுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள அப்படியே மன்னிச்சு விட்டுருங்க. சிரித்த முகத்தில் அது உங்களால் தாங்கவே முடியாட்டியும் கூட அதை கடந்து போயிருங்க. அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். அதே மாதிரி கல்யாணம் கட்டலை, அப்போ கணவன் மனைவி இல்லை அப்படின்னா வீட்டில் உள்ள உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகளோ, தாயோ தந்தையோ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு வார்த்தையை பேசிடுவாங்க. இன்றைக்கி உங்களுக்கான நேரத்துக்காக வேண்டி அவங்க ஏதோ ஒரு வார்த்தையை பேசுகிறாங்க. இப்போ அந்த வார்த்தை உங்களுக்கு பாதிச்சா கூட நன்மைக்கேன்னு நினைங்க. அதாவது ஒருத்தர் கூறுற வார்த்தை நம்மளுக்கு பாதிக்குது, அதனால் எங்கள் மனம் வேதனைப்படுதுன்னா எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு கர்மா கடையுது அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு ஒரு வெற்றியினுடைய பாதை திறக்குது. அப்போ குடும்ப விடயங்களில் கொஞ்சம் அமைதியை இருக்கிறது நல்லது. நிதானம், எதுவுமே பேசினா கூட தலையாட்டிகிட்டே போயிருங்க. இன்றைக்கு உங்களுக்கான நாள் இல்லை, எனக்கான உங்களுக்கான நாள் வெற்றிகரமான நாள் ஒன்று வரும். அப்போ இதற்கான பதில் கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இன்றைய நாளை கடந்து செல்லுங்கள். அதே மாதிரி தொழில் செய்பவர்கள் தன்னுடைய பங்குதாரர்கள் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அதே மாதிரி நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் இன்றைக்கி அவதானமாக இருந்துட்டிங்கன்னா இன்றைக்கி உங்கள் நாள் வெற்றிகரமான நாளாகவும் அனுகூலமான நாளாகவும் இருக்கும். மேலும் வரக்கூடிய அனைத்து எதிர்மறையான விடயங்களையும் நேர்மறையாக மாற்றிக்கொள்வதற்கு புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அதோட கூட குலதெய்வம் மற்றும் கர்ணநாதன் வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளை உங்களுக்கு அனுகூலமான நாளாக மாற்றி அமைத்து தரும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதே போல் உங்களுடைய திறமைக்கு ஒரு மேடை கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய நிறுவனத்தில், கம்பெனியில் உங்களை இன்னைக்கு போற்றி புகழக்கூடிய நாள். உங்களுக்காக ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தில் காணப்படுகிறது. அதே மாதிரி கடன்களை கொடுத்து தீர்க்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. அதே மாதிரி நீண்ட காலமாக நீங்கள் அவதிப்பட்டு வந்த உடல் நல கோளாறுகள், உடல் உபாதைகள்லேருந்து இன்றைக்கி விடுபடக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோககரமான நாளாக இருக்கிறது. இந்த நாளின் யோகத்தை அதிகரித்து கொள்ளவும் தக்க வைத்து கொள்வதற்கும் குலதெய்வ வழிபாடு மற்றும் சுக்கிர பகவான் வழிபாடு, அதோட கூடி குலதெய்வம் கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு மிகவும் சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சில நேரத்தில் வீண் செலவுகள் வரும், தூக்க இன்மைகள் இருக்கும், ஒரு ஏதாவது ஒரு மனக்குழப்பங்கள் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்கள் செலவுகளை செய்யும்போது கொஞ்சம் அவதானத்துடன் செய்யுங்க. இந்த காரியத்துக்கு இப்போ இன்றைக்கி நான் செலவழிக்கிறது தேவையா, அவசியம் இருக்கிறதா, இது எங்களுக்கு நன்மையை தருமா அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு பயணம் போகும்போது இந்த பயணம் எங்களுக்கு இப்போ அவசியப்படுதா அப்படிங்கிற மாதிரி முன்னெச்சரிக்கையாக விடயங்களோட யோசித்து அந்த காரியத்தை செய்கிறது உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறையான விடயங்களையும் பிரதிகூலமான விடயங்களையும் அனுகூலமாக மாற்றி அமைத்து கொள்ள சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, குலதெய்வம் மற்றும் காவல் தெய்வம் வழிபாடுகளோட கர்ணநாதன் வழிபாடு செய்வது மூலியமாக இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றிகளை கிடைக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் நாள் எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய ஆசைகளை மனசுக்குள்ளே வச்சு கொண்டு இருப்பீங்க. குடும்பத்துக்கு இப்படி செய்யணும், குடும்பத்தில் நம்ம டெவலப் ஆகணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் இல்லை. அந்த ஆசைகள்னால சில விஷயங்கள் செலவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்க அசையும் சொத்து அசையா சொத்துக்களை விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்கு எந்த சம்பந்தப்பட்ட முடிவையும் இன்று எடுக்காதீர்கள். இன்று உங்களுடைய ஆசைக்கான நாளாக இல்லை. அதனால் அதெல்லாம் ஒரு கரெக்டாக இந்த ஆசை சரி வருமா, இந்த ஆசையினால் எங்களுக்கு வெற்றி இருக்குதா, நன்மை இருக்குங்கிறதுன்னு ஆலோசனை பண்ணக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த ஆசைகள் மூலியமாக சொத்துக்கள், வாகனங்கள் வாங்குதல் வித்தல், சொத்துக்கள் வாங்குதல் வித்தல், இந்த மாதிரி விஷயங்களில் இன்னைக்கு ஆலோசனை மட்டும் பண்ணுங்க, எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமையும். இந்த நாளை மேலும் வெற்றிகரமான நாளாக மாற்றி அமைத்து கொள்ள பெண் தெய்வ வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம், சிவபெருமான் மற்றும் சனி பகவான் வழிபாடு, அதோட கூட நீங்கள் குலதெய்வம் கர்ணநாதன் வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு தரும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தொழிலுக்கான நாள். நீங்கள் செய்யும் தொழிலில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள். வருமானங்கள், அதாவது ஒரு அடுத்த படிக்கல் ஏறக்கூடிய நாள்.
ஒரு அடுத்த நிலை அடையக்கூடிய நாள். அப்போ இன்றைக்கு நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவுகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்று உங்களுக்கு ஒரு யோககரமான நாளாக இருக்கிறது, தொழில் ரீதியாகவும் மற்றது ஆண் குழந்தை மூலியமாகவும் இன்று உங்களுக்கு சகல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் வெற்றிகரமான நாளாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, தொழில் நாளே சனி பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு இதுகள் செய்வது மூலிமா இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வெற்றிகளையும் நீங்கள் தக்க வைத்து கொள்ளலாம். அடுத்து கும்பராசி நேயர்களும் இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தைக்கு உடல்நல கோளாறோ அல்லது தந்தை ஏதாவது ஒரு விடயங்களை உங்களுக்கு சொல்ல வந்தால் அதுக்கான நாளாக இன்றைய நாளை வச்சுக்கொள்ளணும். முக்கியமாக தந்தைக்கான நாள். தந்தையினுடைய உடல் நலத்திலையும் மனநலத்திலையும் அவருடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய நாளாக வச்சுக்கொள்ளணும். அதே மாதிரி பட்ட படிப்பு சம்மந்தப்பட்ட விடயங்களில் இன்றைக்கி எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. பாடத்திட்டங்களை மாற்றுறதோ அல்லது விண்ணப்பிக்கிறதோ இந்த மாதிரி விடயங்களுக்கு இன்றைக்கு செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த நாளில் வரக்கூட எதிர்மறையான விடயங்களை அனுகூலமான விடயமாகவும் நேர்மறையான விடயங்களை மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு செய்வது உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பை தரும். அடுத்து மீன ராசி நேர்களே, இன்று செய்யும் தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. வாகனங்களில் செல்லும் போதும் வாகனங்களை சரியாக பார்த்து நிதானமாக செலுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைய வேண்டும். அதே மாதிரி தொழில்கள் செய்யும் எந்திரங்களில் தொழில்கள் செய்கிறது, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்கிறது, மின்சார சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்கிறது, இவங்கெல்லாம் இன்றைக்கு அவதானமாக தொழில்களை நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக எல்லாம் சரியாக இருக்கா, எந்திரத்தில் எல்லாமே சரியாக இருந்தால் எந்திரத்தை ஒன் பண்ணுங்கள். மின்சார சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் சரியான முறையில் ப்ளக் பாயிண்ட்டுகளில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா, மின்சாரனுடைய இணைப்பு சரியாக இருக்கிறதா, அதுலேருந்து வரக்கூடிய இணைப்பில் இருக்க ஏதாவது வெட்டுகள் இல்லைன்னா நேற்று நைட்டு நீங்கள் வீட்டுக்கு இரவு வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு பூச்சியோ ஏதோ ஒரு விதத்தில் எலி வந்து கடித்து வச்சுருக்கலாம், அதெல்லாம் சரி பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி சமையல் செய்யும் பெண்கள், சமையல் செய்பவர்கள் கூட கத்தி, அடுப்பு, மின்சார சாதனங்கள் இதெல்லாம் உபயோகிக்கும் போது ஒரு அவதானத்துடன் உபயோகிக்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மைகளை தரும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல எதிர்மறையான விஷயங்களையும் நேர்மறையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து எதிர்மறையான விடயங்களையும் நேர்மறையாக மாற்றி அமைத்து கொடுக்கும். இன்றைக்கு நற்சிந்தனையில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தவறு அல்லது குற்றம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். எல்லாரும் என்ன செய்யறதுன்னா, தான் ஒரு குற்றமோ தவறை செஞ்சிட்டா அது இப்படி தானே, சின்ன ஒரு விஷயம், அதை ஏன் நீங்கள் இப்போ போட்டு யோசிக்கிறீங்க அப்படின்றது சொல்லுவாங்க. அதே மற்றவர்கள் செய்துட்டா அது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக, பெரிய ஒரு பாதிப்பாக பேசுவாங்க. குற்றம் என்பது, தவறு என்பது எல்லாமே ஒரே மாதிரி தான். அப்போ உங்கள் குற்றம் குற்றம் இல்லை, மற்றவங்க குற்றம் குற்றம் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை காட்டி பேசுகிறதோ துன்புறுத்துறதோ கூடாது. முதல்ல நீங்கள் ஒரு குற்றம் செய்துட்டா அதை நீங்கள் உணருங்க. நான் ஒரு குற்றம் செய்துட்டேன், ஒரு தவறு செய்துட்டேன், அந்த தவறுனால நான் மனம் வருந்துறேன், இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த இறைவன்கிட்ட அதுக்கான மன்னிப்பை கேளுங்க, சம்மந்தப்பட்டவர்கிட்ட மன்னிப்பை கேளுங்க. இதனால் மேலும் உங்களுக்கு இறை அருளும் குரு அருளும் இந்த பிரபஞ்சத்தினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மற்றவர்களை குற்றங்களை பற்றி நீங்கள் பெருசுப்படுத்த தேவையில்லை. அவருக்கு சுட்டி காட்டலாம், நீங்கள் இப்படி ஒரு தவறு செய்திருக்கீங்க, இதை நீங்கள் திருத்தி கொள்ளுங்க ரீதியாக நீங்கள் சுட்டி காட்டுவதன் மூலியமாகவும் அவர்கள் அவர்களை திருத்தி கொள்வதற்கு சில நேரத்தில் நீங்கள் செய்கிற தவறாக இருக்கலாம், மற்றவர்கள் செய்கிற தவறாக இருக்கலாம், இது தவறுங்கிறதே உங்களுக்கு புரியாமல் இருக்கும். அப்படி புரியாமல் இருக்க தவறுகளை சுட்டி காட்டலாம். ஆனால் மற்றவர்கள் மனது நோக்குற மாதிரி அல்லது மன வேதனை அடைகிற மாதிரி நீங்கள் பேசிடக்கூடாது. அப்போ திருத்துவதற்கு வழிகாட்டுங்க, அவர்கள் நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு சுட்டுக்காட்டுதலையோ ஒரு வழிகாட்டுதலையோ செய்யலாம். அவங்களையும் நல்ல மனிதராக தவறுகளிலிருந்து விடுபட்டு தெய்வ அனுகூலத்தையும் இந்த பிரபஞ்சத்தின் நன்மைகளையும் அருளையும் பெறுவதற்கு வழிகாட்டுங்க. அப்போ குற்றம் அப்படின்னா உங்கள் குற்றங்களுக்கு நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, மற்றவர்களை திருத்துவதற்கான வழியை காட்டுங்கள். வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.